அவ அவர் தான் சம்பந்தப்பட்டவர்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கும் பொழுது அதுக்கு மேல என்ன நீங்க அண்ணாமலை சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டாரு.
இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை எடுத்தீங்க, கேளுங்க. அவர் சாட்டையால் அடிக்கட்டும், சட்டி ஓட்டு நடக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை எனக்கு. ஒரு புகாரை வாங்கி காவல்துறை தீவிர விசாரணை பண்ணாமல் அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அவனை பிடிச்சோம், தூக்கி போட்டோம், கையை ஒடிச்சிட்டோம், காலை ஒடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களே தவிர இந்த வழக்கில் முழு ஒரு தெளிவான விசாரணை ஏன் கொண்டு போகலைன்றதான எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டு. அரசு
சிபிஐ விசாரணை நீங்க ஒத்துக்குவீங்களா? சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவீங்களே நீங்களா?
இல்லை, சிபிஐ ஒன்று வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்கள்லாம் இல்லை அவனுக்கு இல்லை, உண்மைதான்.
அப்படி அப்படி சொல்லுவீங்களா? அப்ப அப்புறம் இப்ப இதுக்கு மட்டும் சிபிஐ சொல்றீங்க.
கேளுங்க சார்.
நீதிமன்றமே கண்டிச்சிருச்சு, கமிஷனர் வந்து இன்டர்வியூ கொடுக்க கூடாது, தேவையில்லாம அரசாங்கத்தை அனுமதி இல்லாம இன்டர்வியூ.
இல்லை, இன்டர்வியூ கொடு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது இல்லை, இன்டர்வியூ கொடுக்கலாம். பட் அவரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ரகுவரன் மாரி அப்படி முழுங்கி முழுங்கி தான் பேசுகிறாரு. பார்த்தீங்களா நீங்கள்?
கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல இதுல வந்து குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பாட்ஷாவோட இறுதிச் சடங்கை பத்தி நீங்களே பல்வேறு இதுல சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்தேன். இந்த அந்த குண்டு வெடிப்புல இறந்தது ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. நீங்க இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு வார்த்தைனால அந்த குற்றவாளி எப்படி உங்களுக்கு புனிதராவார்னு ஒரு கேள்வி வருதுல, அதான் கேட்கிறேன்.
சொல்லுங்க சார். எல்லாருக்கும் நூற்றி அறுபத்தெட்டு பேர். அப்போ முக்கிய குற்றவாளி பாஷா பைக்கு மட்டும் தண்டனை கொடுத்துட்டு மற்றவங்களை விடுதலை பண்ணிருக்கணும். ஏன் நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு தண்டிச்சிங்க?
அப்ப பாஷாபாய் வந்து அவரு குற்றவாளின்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
நீதிமன்றம் போறதுக்கு முன்னாடி தூக்கி ஜெயிலில் போட்டாங்களே. நீதிமன்றம் போயிருக்கும், நீதிமன்றம் போயிருக்கணும். நீதிமன்றம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? அந்த கொஞ்சம் கொஞ்சம்
நீதிமன்றமும் உங்களுக்கு பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு தான் சொல்றீங்க.
ஏங்க
இல்ல, இந்தியாவில சிறுபான்மை சமூகத்துக்கு கொஞ்சம் கூட ஜனநாயகம் இல்லைன்றீங்களா நீங்க? அவ்வளவு பேர்.
இருந்திருந்தா பாபர் மசூதி தீர்ப்பு எப்படி வந்துடும் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
அப்ப நீங்க என்ன எத்தனை எந்த தண்டனைன்னா என்ன சொல்லுவீங்க? அப்ப தண்டனையே கூடாதுன்றீங்களோ? ஒரு தவறு செய்திருக்காங்க, கூட்டு மனப்பான்மைன்னு கோர்ட்டு சொல்லுன்னு சொல்றீங்க.
இல்லை, நீங்க உண்மையிலே ஒரு நெறியாளரா?
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்திய தேசிய லீக்கின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம். இப்ப எல்லாரும் அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த ஒரு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. திருப்பி எதிர்வினையா இன்னொன்னு கேட்கறாங்க, இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை ஏன் யாரும் கண்டிக்கல அப்படின்னு. நீங்களாம் திமுகவுக்கு எதிரியாகவும் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால அதை பத்தி பேச மாட்டேன்றீங்களா? ஒரு கேள்வியும் எல்லாரும் கேட்கறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது வந்து இதே திமுகவுடைய ஊடகங்கள் வந்து அது பெரிய அளவுக்கு இஷ்யூ பண்ணும்போது அந்த திமுக ஊடகங்கள் கூட சேர்ந்து நம்மும் குரல் கொடுத்துட்டு தானே இருந்தோம். குரல் கொடுக்காம அப்போ வந்து நடக்கிறது கைத்தட்டி வேடிக்கை பார்க்கலையே.
இல்ல, இப்ப நீ இவ்வளவு எதிராக குரல் குரல் கொடுத்தவங்க அப்ப ஏன் குரல் கொடுக்கல?
இல்லை, அப்போவும் அப்படி நடந்தது. நடக்காமலே அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு அது.
ம்
ஆனால் என்னென்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஊடகங்கள் வந்து திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுனால அது பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்கப்பட்டது. அது இப்போ வந்து என்னென்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா
இல்ல, பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்கப்பட்டதுன்னா அது சின்ன விஷயமா? சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கணுங்கிறீங்க.
இல்லை இல்லை அதாவது இல்லை இல்லை பெரிய விஷயத்தை தான் அது பெரிய அளவுக்கு இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பெரிய அளவுக்கு விவாதங்கள் வாதங்கள் பெரிய அளவுக்கு போச்சு இல்லைங்களா அது.
அது அவ்வளவு பெரிய சின்ன விஷயமா என்னது? ம் ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதுலேயும் பெரிய அளவுக்கு விவாத பொருளை நடத்தலையே. டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு பிரச்சனையை பற்றி விவாதம் பண்ணுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையை விவாதம் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய படிக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் இது பண்ணியிருக்காங்க. அந்த நபர் அந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்துக்கும் அந்த நபரை கைது பண்ணதுக்கும் அந்த நபரை கைது பண்ணி கையை உடைச்சோம் காலை உடைச்சோம் வெறும் கட்டு போட்டு ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஏன் இதை பற்றி ஒரு விவாத பொருளாக வந்து முக்கியமான ஊடகங்கள் எடுக்கலை அப்படின்ற கவலை தானே எதிர்கட்சிகள் இப்போ இந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ
இல்ல இல்ல எடுக்கலன்னு எப்படி சொல்லுவீங்க? தினமும் வந்து பிரச்சனை இது கோர்ட்டு வந்து நேரடியாக எடுத்தது, நீதிமன்றம் நேரடியாக அந்த கேஸ் எடுத்ததுக்கு.
சரி, இப்போ இந்த விஷயத்துல வந்து எப்படின்னு சொன்னா சார், நீங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது. இப்போ நிர்மலா தேவி கைது செய்யப்பட்டாங்க. இப்போ நிர்மலா தேவி கைது செய்யப்படும் போது புகார் ஒன்று தான் வந்தது. ஆனால் விசாரணை புலன் விசாரணை அதிகப்படும் போது தான் அது கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுநர் வெளியே இழுத்துது அந்த.
ம்
அப்போ அந்த இஷ்யூக்கு வந்து இந்த திமுக ஊடகங்கள் எந்த அளவுக்கு
நீங்க ஊடகம்னு சொல்றீங்களா, திமுக ஊடகங்கள்னு சொல்றீங்களே நீங்க?
இல்லை, முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் திமுக கட்டுப்பாட்டில் இருக்கு இல்லையா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நிர்மலா தேவி விஷயத்தை பெருசாக்குனீங்க? அப்படி இருக்கும்போது அது புலன் விசாரணை பண்ணும்போது அது நேற்று ஆளுநர், அப்புறம் வேந்தர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள், அப்புறம் வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய உரிமையாளர் உட்பட எல்லாருமே அதில் சிக்கினாங்க இல்லையா? அதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லி அப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து நீதிமன்றத்தில் பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை கூட கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்போ அந்த மாதிரி புலன் விசாரணையை வந்து தீவிரப்படுத்தணுமா இல்லை?
இல்ல, அவன் சம்பந்தப்பட்டவர் வந்து கைது பண்ணிட்டாங்க, உடனடியாக கைது, இருபத்தி நாலு மணி நேரத்தை கைது பண்ணிட்டாங்க. அவ அவர் தான் சம்பந்தப்பட்டவர்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கும் பொழுது அதுக்கு மேல என்ன நீங்க அண்ணாமலை சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டாரு.
இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை எடுத்தீங்க, கேளுங்க. அவர் சாட்டையால் அடிக்கட்டும், செட்டி ஓட்டு நடக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை எனக்கு. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், தொண்ணூறு வாக்கில் டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமா, செக்ஸ் டாக்டர் பிரகாஷ்னு பேர் மாறி போச்சு அண்ணா நகர்ல.
அவர் என்னென்னா மூட்டு அறுவை சிகிச்சையில் இல்லை மூட்டு அறுவை சிகிச்சையில் நம்பர் ஒன்று. பட் அந்த நேரத்தில் வந்து அண்ணா நகரில் இருந்தார். ஒரு பையன் வந்து நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், அழுதுகிட்டே போய் கொடுக்குறான். அந்த இன்ஸ்பெக்டர் உட்கார வச்சு ஆசுவாசப்படுத்தி என்னப்பா புகார் வாங்கிட்டு என்னப்பான்னு சொல்லப்போ என்னை கொடுமைப்படுத்துறாங்க கொடுமைப்படுத்துறாங்க கத்துறான். என்னடா கொடுமைப்படுத்துறாங்கன்னா என்னை வந்து பெண்கள் கூட வந்து நிர்வாணமாக வந்து நடிக்க சொல்கிறாங்க அப்படி இப்படிங்கும்போது அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த வழக்கை எடுத்து தீவிரமாக விசாரிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவருடைய மனைவிமார்கள், கல்லூரி பெண்கள் உட்பட நிறைய வீடியோக்களை வந்து எடுத்து அவனுடைய தம்பிக்கிட்ட அனுப்புறது அமெரிக்காவில்.
ம்
அவன் வந்து வீடியோவை வந்து போன் மூவிஸாக வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி பல கோடிகளை சம்பாதிச்சதாக வந்து கேள்விப்பட்டிருப்பேன். அப்போ அந்த புகாரை வந்து விசாரிச்சிங்க, உடனே ஒருத்தனை கைது பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சு. புகார் கொடுத்தாங்க, நாங்கள் குற்றவாளி கைது பண்ணிட்டோம்னு சொல்லி தான் பண்ணியிருக்கலாம். பட் அந்த புலன் விசாரணை விரிவுபடுத்தும் போது தான் அதில் மறைஞ்சிருக்கக்கூடிய நிறைய மர்மங்கள் வெளியானது.
ம்
இப்போ அதே மாதிரி தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் இந்த ஞானசேகரன்ற பையனை கைது பண்ணிட்டீங்க, ஜெயிலில் போட்டீங்க, நீங்கள் எல்லாம் சந்தோஷமாயிடுங்க, இதை பற்றி வேற யாரும் பேசாதீங்கன்ற இது எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா இது அவன் மட்டும் ஒரு ஆத்திரத்தில் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கற்பழிக்கிறதுன்றது வேற. பட் இவன் கற்பழிச்சுட்டு மற்றவங்களுக்கு விருந்தாக்கிற நினைக்கிறான்னு சொன்னால், பட் இவன் இது ஒன்னோட இருந்திருக்காது, நிச்சயம் இது பல பேருடைய தொடர்புகள் இருந்திருக்கலாம்.
ம்
இப்போ குறிப்பாக வந்து எல்லா பெண்களும் வந்து புகார் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய குடும்பத்தாருடைய நிலை, உற்றார் உறவினர் எல்லாருமே நூற்றுக்கு ஒன்று ரெண்டு பர்சன்ட் தான் வந்து புகாரை கொடுப்பாங்க.
ஏதோ இந்த பொண்ணு தைரியமா கொடுத்ததுனால வெளில வந்தது. ஆமா, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது இந்த ஒரு புகாரை வாங்கி காவல்துறை தீவிர விசாரணை பண்ணாமல் அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் அவனை பிடிச்சோம், தூக்கி போட்டோம், கையை உடைச்சிட்டோம், காலை உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே தவிர இந்த வழக்கில் முழு ஒரு தெளிவான விசாரணை ஏன் கொண்டு போகலைன்றதுதானே எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டு. எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை விட அந்த கட்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை, அப்புறம் வந்து வேல்முருகன் கட்சி, எல்லாருமே கம்யூனிஸ்டுகள் எல்லாமே வந்து அந்த குறைபடுறாங்களா இல்லையா?
கம்யூனி கம்யூனிஸ்டுகள் எல்லாமே தான்.
அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், சரி இது வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவோம்னு சொல்லி சிபிஐக்கு மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ புலன் விசாரணை வந்து மத்திய அரசு
சிபிஐ விசாரணை நீங்க ஒத்துக்குவீங்களா? சிபிஐ மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்களா?
இல்லை, சிபிஐ ஒன்று வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்கள்லாம் இல்லை அவனுக்கு இல்லை, உண்மைதான், கேளுங்க சார், உண்மைதான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
அப்படி அப்படி சொல்லுவீங்களா? அப்ப அப்புறம் இப்ப இதுக்கு மட்டும் சிபிஐ கேட்குறீங்க?
அதே நேரத்தில் அவங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா கொஞ்சம் லோக்கல் ப்ரெஷர் இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க, வேற ஒன்றுமே இல்லை. அவங்களும் ஒரு போலீஸ் தான், இவங்க யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்க அன்யூனிஃபார்மில் விசாரிப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பட் அவங்களுடைய விசாரணை வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை போயிட்டு அதோடு விட்டு போக மாட்டாங்க. அதை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி சைன் லிங்காக எப்படி எல்லாம் வளையம் இருக்கோ எல்லாத்தையுமே அவங்க தோண்டி இருப்பாங்க. திமுக அரசு மீது ஒரு நம்பிக்கை இன்மை இருக்குது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளி உதயநிதி ஸ்டாலின் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, மாப்போ அவர் சுகாதாரத்துறை அமைச்சர்.
இல்ல இல்ல நீங்க நீங்க பார்க்க போனீங்கன்னா ஒரு பல அதிமுக எடப்பாடி கூட தெரிஞ்சு போட்டோ போட்டோ எடுப்பார். ஒரு நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் உங்களோட உங்களோட போட்டோ எடுத்துக்கிறேன், நாளைக்கு நான் தவறு பண்ணா அதுக்கு நீங்க ஒரு காரணமா? போட்டோ எடுக்கிறது ஒரு பெரிய மனுஷனோட போட்டோ எடுக்கிறது இயற்கை இல்லையா?
Sir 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 சார் அவசரப்படாதீங்க. இப்போ நம்மளும் இருக்கோம், எல்லாரு கூடவும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லா கட்சி தலைவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அதெல்லாம் இயல்பு தான். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட அவங்க கட்சியினுடைய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களே ஃபோட்டோ எடுக்க முடியாத சூழல் தான் இன்றைக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருக்கார். ஒரு டிசி தலைமையில் ஒரு பதினெட்டு இருபது காவலர், அதாவது எஸ்ஐ இன்ஸ்பெக்டருடைய குழுவோடு தான் அவர் பாதுகாப்பில் இருக்கார். அவர்கிட்ட வந்து ஒருத்தர் போறாருன்னு சொன்னால் சாதாரணமாக போக முடியாது. அந்த ரெக்கமெண்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளி, அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிஞ்ச பழக்கமான நல்ல ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி தான் இந்த போன்ற நபரை கூப்பிட்டுட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதிச்சிருப்பாங்களே தவிர, டைரெக்டாக போய் நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா முடியாது.
ம்
அது மற்ற தலைவர்களுக்கு போனால் ஃபங்க்ஷனில் வந்து எடுப்பாங்க. இது ஃபங்க்ஷன் இல்லை, ஒரு வீட்டு ஒரு ரூம் மாரி தான் இருக்காது, அங்கே தான் எடுத்திருக்காங்கன்னும் போது அப்போ வந்து ஒன்ஸ் அப் அந்த டைம் இருந்தது, ஒருத்தனுக்கு வந்து என்ன வழக்கு இருக்குன்னா அவனை விசாரித்தா தான் தெரியும். இன்றைக்கி அப்படி இல்லை, உங்கள் ஃபோனை எடுத்து ஒரு ஆப் இருக்குது போலீஸ்கிட்ட, அந்த ஆப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அவங்கக்கிட்ட இப்போ எத்தனை வழக்கு இருக்குன்னு அந்த ஆப்பில் வந்துடும் முழுக்க. அந்த அளவுக்கு காவல்துறை வந்து இதுவாக இருக்குது. அப்போ ஒரு காவல்துறையுடைய வளையத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை ஒருத்தர் சர்வசாதாரணமாக சந்திக்கிறாருன்னு சொன்னால் அப்போ விஐபி விவிஐபியை தான் கூப்பிட்டு போயிருக்கணும். புரியுதுங்களா?
நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், அதாவது அதில் உதயநிதி ஸ்டாலினுக்கு தொடர்பு இருக்குன்றதை விட யாரோ ஒரு முக்கியமான நபர் தான் கூப்பிட்டு போயிருக்கணும். அப்படி ஒரு நிலை இருக்கும்போது இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ காவல்துறையும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் முழுங்குறாங்க. இப்போ அன்னைக்கு கமிஷனர் கொடுத்த இன்டர்வியூலேயே பாருங்க,
இல்ல, அதுக்கு நீதிமன்றமே கண்டிச்சிருச்சு. கமிஷனர் வந்து இன்டர்வியூ கொடுக்க கூடாது, தேவையில்லாம அரசாங்கத்தை அனுமதி இல்லாம இன்டர்வியூ
இல்லை இன்டர்வியூ கொடு இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, இல்லை இன்டர்வியூ கொடுக்கலாம். பட் அவரே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ரகுவரன் மாரி அப்படி முழுங்கி முழுங்கி தான் பேசுகிறாரு. பார்த்தீங்களா நீங்கள்?
பார்த்தேன்.
அப்போ அப்போ அந்த அளவுக்கு ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்றதை எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு பொங்குறாங்க.
இல்ல, இப்போ இது திமுக அரசாங்கத்து மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வைக்கிறீங்க. அதுல அதுக்கு முன்னால முக்கியமா இஸ்லாமியர்களுடைய விடுதலை, முப்பத்தாறு பேர் விடுதலை, இஸ்லாமிய கைதியோட விடுதலை இப்படி சொன்னீங்க. எல்லாரும் பரோலில் விட்டாங்க, இப்போ பரோலில் தான் இருக்காங்க, உங்களுக்கு எல்லாரும் தெரியும்.
ஆமாம்.
அப்போ ஒரு திமுக அரசு செஞ்சது தானே அது?
இல்லை பரோல் திமு இடைக்கால ஜாமீன் எல்லாம் வந்து அது திமுக அரசுன்னு சொல்லல, ஒரு ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏன்னா அதிமுக வந்து சட்டமன்றத்தில் வந்து முஸ்லீம் சிறைவாசி விடுதலை பண்ணுங்க, இவங்களை விடுதலை பண்ணுறதுக்கு நாங்கள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கணும், நாங்களே விடுதலை பண்ணும்போது உங்களை யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறா? அப்படி இருக்கும்போது
ஏன் அதிமுக காலத்துல அவங்க விடுதலை செய்யப்படல?
இல்லை அதிமுக காலத்தில் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகலை. ரெண்டாவது அதிமுக
இஷ்யூ ஆகிறதா ஆகலையா நான் கேட்கல சார். இதே அதிமுக காலத்துல நீங்க அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல, இதே இதே ப்ரெஷரை அதிமுக எடப்பாடி ஆட்சி செஞ்சார்ல, அப்பயும் விடுவிக்கலன்னு.
சரிங்க, இஸ்லாமியருடைய வாக்கு யாரும் அதிமுகவுக்கு போகலைங்க, முழுக்க முழுக்க திமுக கூட்டணி தானேங்க போடுறோம். நூறு விழுக்காடு இப்போ கண்ட கடந்த சட்டமன்ற தேர்தலையும் சரி, இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதும் சரி, திமுக கூட்டணிக்கு தானே முஸ்லீம்களுடைய வாக்கு நூறு விழுக்காடு போகுது. அப்போ நாங்கள் கேட்கறது இவங்க கிட்ட கேட்காம அதிமுக கிட்ட கேட்க முடியுமா?
இப்ப அதிமுக விடுதலை பண்ணலைன்னா ஒத்துக்குவீங்க, திமுக விடுதலை நீங்க வாக்கு போடுறதுனால அவங்களை கேட்பீங்க.
இல்லை, நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க தேர்தலுக்கு முன்னாடி, ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக நாங்கள் வந்து விடுதலை பண்ணுவோம் அப்படின்னு வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலைன்னா திமுக மீது நாங்கள் வைக்கிறக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன் போது அதிமுக பத்து வருஷம் ஆண்டது, ஏன் அவங்க விடுதலை பண்ணல, அவங்ககிட்ட நீங்கள் ஏன் கேட்கல?
அவங்க ஏன் நீங்க கேட்கலன்னு கேட்கிறேன்.
அதான் சொல்கிறேன், அவங்ககிட்ட கேட்டோம், அவங்க விடுதலை பண்ணாமல் தான் இருந்தாங்க. பட் அவங்க இவங்ககிட்ட கேட்குற மாதிரி அவங்ககிட்ட நம்ம கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தீங்களே இந்த சமூகத்துக்கு, அதுக்கு தான் ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்பேன். கே ஏன் விடுதலை பண்ணலன்னு.
அதே அதிமுகல தான் அன்வர் ராஜான் ராமநாதபுரத்துல அவர் தான் மாவட்ட செயலர் இருந்தார், அவர் தான் மினிஸ்டர் ஆக்கினாங்க.
அப்படி ம்
தமிழ் த இவர் இப்போ அவைத்தலைவராக இருக்கிறவர் வந்து உசேன் தான் இருந்தாரு.
சார், நான் யார் அமைச்சராகினாங்க, யார் எம்எல்ஏ ஆகுனாங்க, எம்பி ஆகுனாங்கன்னு கேட்கல. நான் சொல்றது முஸ்லீம் சிறைவாசிக்கு விடுதலை சம்பந்தமாக தேர்தலுக்கு முன்னாடியே வந்து திமுக வாக்குறுதி கொடுத்தது. அந்த வாக்குறுதி ஏன் நிறைவேற்றலைன்னு போது தான் நாம திமுகவுக்கு எதிராக பேசுகிறோம், வேற எதுவுமே இல்லை.
இதுல இன்னொரு பார்வை இன்னொன்னு தொடர்புன்னா, கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல இதுல வந்து குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பாட்ஷாவோட இறுதிச் சடங்கை பத்தி நீங்களே பல்வேறு இதுல சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்தேன், உங்களுடைய முகப்பதிவுலையும் பார்த்திருந்தேன், என்ன பேட்டியில சொல்லியிருந்தீங்க. ஒரு ஐம்பத்தெட்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்கு என்ன நியாயம் அது?
புரியல,
அந்த அந்த குண்டு வெடிப்புல இறந்தது ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. நீங்க இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு வார்த்தைனால அந்த குற்றவாளி எப்படி உங்களுக்கு புனிதராவார்னு ஒரு கேள்வி வருதுல, அதான் கேட்கிறேன்.
சொல்லுங்க. அதான் அப்போ அந்த நீங்கள் ஐம்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டாங்கன்றீங்க. அதுக்கு முன்னாடி நவம்பர் கலவரம் நடக்குது, பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனால் இந்த ஐம்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதுக்கு நூற்றி அறுபத்தெட்டு பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நூறு பேர் பத்தாண்டுகள் கழிச்சு தான் விடுதலையே ஆனாங்க. அதாவது நீ அந்த வழக்கு நடத்தி முடித்து அந்த வழக்கு நீதிபதியை அவங்களை விடுதலை பண்ணிட்டு மற்ற அறுபது பேருக்கு தான் தண்டனை கொடுத்தாங்க. அந்த அறுபது பேர்லையும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் போய் கொஞ்சம் பேர் ரிலீஸ் ஆகிட்டு மீதி பேர் தான் பாஷா புல்பாய் உட்பட கொஞ்சம் பேர் சிறையில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நவம்பர் கலவரம் நடக்குது, அதில் பத்தொன்பது இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க, முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டது. அதுக்கு யாராவது கைது பண்ணி,
அதற்கு இது எதிர்வினையான்னு கேட்கிறேன்.
இருங்க சார், அதுக்கு யாராவது கைது பண்ணி நீதி முன்னிறுத்தி தண்டிச்சிருக்கா?
ம்
அன்னைக்கும் திமுக அரசு தான் இருந்தது. அந்த சம்பவம் நடக்கும்போது திமுக அரசு தான் இருந்தது. யாராவது தண்டிச்சிங்களா? நீங்கள் ஒரு செய்தியாளர், ஒரு ஊடகவியலாளர் இருந்துட்டு இந்த கேள்வியை நீங்கள் ஏன் பொதுத்தளத்தில் எழுப்ப மாட்டேன்றீங்க? இந்த ஐம்பத்தெட்டு பேர் செத்தாங்க செத்தாங்கன்றீங்க. இந்த ஐம்பத்தெட்டு பேர் செத்துக்கு தான் நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்களே, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, நூற்றி சார் எல்லாருக்கும் நூற்றி அறுபத்தெட்டு பேர்.
இல்ல, முக்கிய குற்றவாளி யாருன்ற ஒரு
அப்போ முக்கிய குற்றவாளி பாஷா பைக்கு மட்டும் தண்டனை கொடுத்துட்டு மற்றவங்களை விடுதலை பண்ணிருந்தாங்க. ஏன் நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு தண்டிச்சிங்க?
அப்ப பாஷாபாய் வந்து அவர் குற்றவாளின்ற நீங்க ஒத்துக்கிறீங்க?
அதாவது நீங்க தானே சொல்றீங்க முக்கிய குற்றவாளி முக்கிய குற்றவாளின்றீங்க.
இல்ல இல்ல நீ நீ நீதி நான் உங்க உங்க கேள்விதான் நான் வரேன்.
அப்போ நான் கேளுங்க, அதான் நானும் சொன்னேன் முக்கிய குற்றவாளி முக்கிய முக்கிய குற்றவாளின்னு சொன்னா அப்போ அவருக்கு மட்டும் முக்கிய குற்றவாளிக்கு மட்டும் தண்டனை கொடுத்து நூற்றி அறுபது பேரை விடுதலை பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நூற்றி அறுபத்தெட்டு பேருக்கு தண்டிச்சிங்க, ஐம்பத்தெட்டு பேர் இறந்தாங்கன்னு. பத்தொன்பது பேர் இஸ்லாமியர்கள் இறந்ததுக்கு யார் தண்டிச்சிங்க? ஒருத்தரை தண்டிச்சிங்களா சொல்லுங்க. நீதி என்பது சமமா இருக்கணுமா இல்லையா? ஒரு பக்கம் நீதி, இன்னொரு பக்கம் அநீதி இருப்பது நீதி அது? சொல்லுங்க.
நீங்க உடனே கோத்ரா ரயில் விபத்து வந்தது, கோத்ரா ரயில் விபத்து நடத்துனது யாரு?
கோதர ரயில் விபத்து நடத்துனது வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக உங்களை போன்ற ஊடகவியலாளர்.
அங்க இருக்கிற கரசே கரசே அவர்கள் இறந்து போனது அவங்க தான் இறந்து போனாங்க.
இருங்க சார், நான் என்ன சொல்றேன், ஆர்எஸ்எஸ் பாஜக உங்களை போன்ற நெறியாளர்கள் கூட என்ன சொல்றீங்கன்னா அது முஸ்லீம்கள் தான் நடத்துறாங்கன்னு. அங்க இருக்கக்கூடிய எத்தனை நீங்க சோசியல் மீடியா இப்போ வந்துச்சு, அந்த கோத்ரா சம்பவமே மோடியினுடைய திட்டமிட்ட சதி செயலுன்னு வந்திருக்கு. இதெல்லாம் நீங்க
எதுல வந்திருக்கு?
இப்ப எடுத்து காட்டணுமா?
சோசியல் மீடியால யார் வேணா என்ன வேணா பேசலாம் சார், யார் வேணா பேசலாம்.
சோசியல் மீடியான்னு இல்லை, அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆதாரம் தான்.
உங்களுக்கு ஆதாரம் இருக்கான ஒரு கேள்வி வரும்ல.
சோசியல் மீடியாலேயே வந்து இல்லை, முக்கியமான ஊடகங்கள் கூட அதை வெளியிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அந்த நிகழ்வே வந்து மோடி அரசு போட்ட திட்டமிட்ட சதி அப்படின்னு.
இல்ல அதோட எதிர்வினையா தான் இதெல்லாம் எல்லாரும் சொல்றீங்க. எல்லாரும் கோவை குண்டுவெடிப்பு சம்பவம்னு.
சார் நான் சொல்லலை சார், நான் சொல்லலை.
ம்.
அந்த நேரத்தில் கேளுங்க கேளுங்க
இல்ல நீங்கெல்லாம் நீங்க நீங்க பல்வேறு பதிவுகள் போடுறீங்க. அவர் பாஷாவை இதை வந்து நான் இரு இறுதி ஊர்வலத்துல வந்து யாரும் கலந்துக்கல கலந்துக்கலன்னு சொல்றீங்க.
கேளுங்க அந்த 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 நான் என்ன சொல்றேன், குஜராத்தில் அந்த நேரத்தில் உளவுத்துறை ஐஜியா இருந்த திரு ராஜா என்பவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், ராஜா என்பவர் சொன்னார். அதனால தான் அவரை கைது பண்ணி ஜெயிலில் போடுறாங்க. ஏன்னா முதல்வருக்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக அவர் சொல்றாரு, இந்த கோதரா நிகழ்ச்சியே ஒரு சதி அப்படின்ட்டு. அவர் ஒரு இன்டெலிஜென்ஸ் ஐஜியா இருந்தவர். அவர் நான் சொன்னது இல்லை, அவர் சொல்றாரு.
இதை நீங்க ரிட்டையர் ஆன ரிட்டையர் ஆன ஆளுநர் சொல்றது, ரிட்டையர் ஆன ஐஜி பேசுறதெல்லாம் நம்ம வந்து ஒரு இதுவா எடுத்துக்க முடியாதுல்ல.
ஏ என்னன்னா கேளுங்க,
ஜெயில போனதுக்கு அப்புறம்
ஏங்க அவர் ஜெயில போட்டாங்க பாஜக அரசு. நீங்க எங்க சார், நீங்க வந்து என்ன இருக்கீங்க நீங்க
சார் ஜெயில போட்டாங்கன்னா சார் நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இந்த தவறுக்கு யாரு காரணம்னு கேட்டேன்.
சார்? அவர் ஆன் டியூட்டியா இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு பாஜக அரசு மீது.
கோவை குண்டு ஏன் அவரு ஏன் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே அவரு?
அதுதான் அவர் குற்றச்சாட்டு வச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவர் மீது அவரும் சஞ்சய் பட் மூணு பேர் மீது உயர் அதிகாரி போலீஸ் ஆபீசர் மீது கைது பண்ணி ஜெயில போட்டு சஞ்சய் பட் இப்பதான் விடுதலை ஆனார், ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டு.
ம் அதைத்தான் சார் நான் சொல்றேன்.
ஆஹ்
அதுக்கு நீதிமன்றம் அவங்க போயிருக்க வேண்டியதானு கேட்கிறேன்.
எங்க நீதிமன்றம் போறதுக்கு முன்னாடி தூக்கி ஜெயில போட்டாங்களே. நீதிமன்றம் போயிருக்கும், நீதிமன்றம் போயிருக்கணும். நீதிமன்றம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கா? அந்த கொஞ்சம்
நீதிமன்றமும் உங்களுக்கு பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்றீங்களா?
ஏங்க குஜராத், ஏங்க குஜராத்ல பில்கிஸ் பானுடைய வாக்குமூலத்தை படிச்சீங்களா நீங்க?
தேர்தல் ஆணையத்தை சொல்றீங்க, நீதிமன்றம்.
அவங்க வாக்குமூலத்துல வந்து என்ன சொல்றாங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல போய் மேஜிஸ்ட்ரேட் வாக்குமூலம் எடுக்கிறாரு, கற்பழிச்சாங்க, கொலை பண்ணாங்க, இதெல்லாம் பேசாத, இப்ப இது என்ன மட்டும் குறிச்சிட்டு போன்னு சொல்லி அந்த மேஜிஸ்ட்ரேட்டே சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப நீதிமன்றம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு? பாஜக கட்டுப்பாட்டுல தான் இருந்திருக்கு. பில்கிஸ் பான் நீங்க பில்கிஸ் பானு வாக்கு நான் பில்கிஸ் பானு வாக்குமூலம் படிச்சீங்களா நீங்க?
நீதி நீதிபதி நீதிபதிகள் வந்து பாஜக கட்டுப்பாட்டுல இருக்குது.
அவங்க என்ன சொல்றாங்க, நான் என் கூட போன ஏழு ஆண்கள், என்னுடைய தாய், என் கண் முன்னால் என் தாய் கற்பழிக்கப்படுகிறாள், என்னுடைய ஐந்து வயது குழந்தை கல்லில் அடித்து கொல்லப்படுகின்றார், என்னை ஏழுக்கு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கற்பழிக்கப்படுகின்றார், என்னுடன் வந்த என்னுடைய தந்தை, என்னுடைய சகோதரன் உட்பட ஏழு பேர் க கொடுமையான முறையில் கொல்லப்படுகின்றார்கள் நான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் படிச்சேன். ம்
இந்த வாக்குமூலத்தை பதிவு பண்ணுவதற்கு அந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டே தயாரா இல்லை. அதனுக்கு பிறகுதான் நான் வந்து அந்த குஜரா அந்த அந்த வாக்குமூலத்தை கேளுங்க, மகாராஷ்டிரா நீதிமன்றத்துல வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்ற உத்தரவு எடுத்துட்டு போறாங்கன்னும் போது அப்போ ஒட்டுமொத்த நீதித்துறையும் காவல்துறையும் ஊடகத்துறையும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்கும்போது அந்த ஒரு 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 சிறுபான்மை சமூகம் என்ன என்ன எதிர்த்து பண்ண முடியும் சொல்லுங்க?
ஆமா. ம் இல்ல இந்தியாவில சிறுபான்மை சமூகத்துக்கு கொஞ்சம் கூட ஜனநாயகம் இல்லைன்றீங்களா நீங்க? இங்க திமுக ஆட்சியில அவங்க அவங்களுக்கு சிறுபான்மைக்கு தான் அவ்வளவு பேர் பண்றாங்க.
இருந்திருந்துன்னா பாபர் மசூதி இருந்திருந்தா பாபர் மசூதி தீர்ப்பு எப்படி வந்துடும் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
நீங்க ஜட்ஜ்மெண்ட்டை ஏத்துக்கிட்டது உங்க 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 தான், இஸ்லாமியர்கள் ஏத்துக்கிட்டாங்க ஜட்ஜ்மெண்ட்டை.
யாரு? தமிழக முதல்வர் கூட தான் சொன்னாரு வரவேற்கணும், ஏன்னா ரெண்டு தரப்பும் ஏத்துக்கணும்னு.
ம்
ரெண்டு தரப்பும் ஏத்துக்கணும் எப்படி பாதிக்கப்பட்டவன், அதாவது பாதிப்பு கேளுங்க, பாதிப்புக்குள்ளானவன் எப்படி ஏத்துக்குவான்?
அப்ப ஏன் ஏத்துக்கிட்டாங்க
பாதிக்கப்பட்டவனா பாதிக்கப்பட்டவன் எப்படி ஏத்துக்குவான்?
சார்? அவங்க ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கலன்னு சொல்லு, ஏத்துக்கிட்டு தான் உங்களுக்கு இந்தியாவில எங்க வருதுல்ல.
யாருமே ஏத்துக்கல, இந்திய முஸ்லீம் ஏத்துக்கல. நீங்க திணிச்சு இருக்கீங்க, இதுதான் உண்மை.
இப்ப இன்னொரு இடத்துல நீங்க ராமர் கோயில் கட்டணத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல வந்து பாபர் மசூதி மசூதி கட்டுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு கூட வக்போர்டுக்கு வந்து பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கு, நாங்கள் தரோம், அங்கே போய் ராமர் கோயில் கட்டிக்க வேண்டியது தானே, ஏன் அந்த இடத்துல கட்டணும்னு நீங்கள் நினைச்சீங்க?
அது அரசாங்கத்துடைய கோர்ட்டோட உத்தரவுப்படி நடக்குது. எல்லாம் எல்லாமே நீங்க ஒத்துக்கிட்டீங்க.
அரசாங்கத்தினுடைய உத்தரவோ கேளுங்க, அரசாங்கத்து உத்தரவோ கோர்ட்டு உத்தரவு இல்லை. அது தீர்ப்புல வந்து யாருமே சைனே பண்ணல. அது தெரியுமா உங்களுக்கு? பாபர் மசூதியுடைய தீர்ப்பினுடைய நகல்ல எடுத்து பாருங்க, யாருமே சைன் பண்ணல. ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி
அப்புறம் ஏன் ஒத்துக்கிட்டாங்க அந்த இடத்துல மசூதி கட்டுறதுக்கு?
யாரு எங்க சும்மா இருங்க, ஏதாவது அள்ளி விட்டுட்டே இருங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு.
வேலைகள் ஆரம்பிக்க போது இல்லை இப்போ மசூதி கட்டுறதுக்கு. சார் சார் தமிழ் அந்த இடத்துல ராமர் கோவில்ல இருந்து அஞ்சு
அதை இஸ்லாமியர்கள் ஒரு பொருட்டே படுத்தல, உன் நிலமோன மாதிரி போயிட்டே இருடா அப்படின்ட்டாங்க மோடியை.
இப்ப நீங்க பாபர் மசூதி பாபர் மசூதி மாதிரி அந்த இடத்துல ஒரு மசூதி பாபர் மசூதி கட்ட முடியாது, மசூதி கட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாபர் பேரால, அது நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா?
ம்
அதை
ஏங்க, ஒரு இடத்துல ஒரு வணக்க வழிபாடு இருக்கு, அந்த வணக்க வணக்க வழிபாட்டு தலத்தை அடிச்சுட்டு இன்னொரு வணக்க வழிபாட்டு தலத்தை
அந்த இடத்துல பாத்தியா ஓதலைன்னு சொல்றாங்க, தொழுகிற இடத்துல பாத்தியா உதவி இல்லைன்னு சொல்றாங்களே.
இப்போ நீங்கள் அது பேசணும்னு சொன்னால் ஒரு லாங் சப்ஜெக்ட் அது.
ஆமா, பெரிய சப்ஜெக்ட் அது.
ஏன்னு சொன்னால் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து முன்னாடி இருந்து எடுக்கணும் அது. அதை எப்படி வந்து ராமர் சிலை போச்சு அங்கே, அந்த பள்ளிவாசல் தொழுதுட்டு இருக்கும்போது அதை தான் சார், அது அதான் சார் பள்ளிவாசல் எப்படி தொழுதுட்டு இருந்தது, இது மாவட்ட ஆட்சியர் எப்படி வந்து அதை வந்து பூட்டு போட்டு தடுத்தாரு, அதன் பிறகு பூட்டு போட்டு இருக்கும்போது அதை ராமர் சிலை இரவோடு இரவா எப்படி வச்சாங்க, அதன் பிறகு அந்த ராமர் சிலைக்கு பூஜை செய்யணும்னு சொல்லி அனுமதி எப்படி கொடுத்தது மாவட்ட நிர்வாகம், இப்படி இந்த விஷயத்தை முழுக்க பேசினதான் உங்களுக்கு புரியும்.
உள்ள ராமர் சிலை உள்ள இருந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? ராமர் சிலை உள்ள இருந்துச்சு. இல்ல, ராமர் கோவிலை இடிச்சதுக்கு அப்புறம் தானே பாபர் மசூதி கட்டினதா ஒரு வரலாறுலாம் சொல்லுது.
ராமர் கோயில் இடிச்சாங்கன்றதுக்கு ஒரு ஆதாரம் கூட காட்டலையே. இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப வ வசதிகள் மூலிமா ஒரு ஆதாரத்தை கூட நீதிமன்றமும் சொல்லி ராம இந்த இந்த இடத்துல ராமர் கோயில் இருந்து இடிச்சு தான் பாபர் மசூதி கட்டினாங்கன்றது ஒரு ஆதாரம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றமே சொல்லுது. இதனால இந்திய மக்களுடைய கூற்று மனசாட்சியின் அடிப்படையில் எப்படி அப்சல் குருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இதுக்கும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ சஞ்சய் சந்திரசூட்
அப்சல் குருக்கு தூக்கு தண்டனை இல்ல இல்ல அப்சல் குரு தூக்கு தண்டனை கொடுத்தது என்ன சொல்றீங்க நீங்க?
ஆதாரங்கள் இல்லை, சாட்சிகள் இல்லை, இந்திய மக்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தோம்னு நாங்கள்.
அப்சல் குரு தூக்கு தண்டனை கொடுத்தது தப்புன்றீங்களா நீங்க?
சார் நான் சொல்லிங்க தப்புன்னு, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீங்கள் வாங்கி படிங்க.
ம் ம்
நீங்கள் இப்போ நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன், உச்சநீதிமன்றம் என்ன சொல்றது, ஆதாரங்கள் இல்லை, சாட்சிகள் இல்லை, ஆனாலும் இந்திய மக்களுடைய கூட்டு மனசாட்சி.
இல்ல இல்ல நீங்க நீங்க உங்களுடைய இஸ்லாமியரா நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
ஏன்னு சொன்னால் அது ஒரு பாராளுமன்ற த தாக்குதல்.
ம்
அப்படி இருக்கும்போது நாங்கள் தண்டனை கொடுக்கறதுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி தான் தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நீதி நீதி பரிபாலனம் என்பது சாட்சிகள் ஆதாரங்களை வச்சுதான் நீதி பரிபாலனம் என்பது. சாட்சிகள் இல்லை, ஆனால் இந்திய மக்களுடைய கூட்டு மனசாட்சிக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறது என்பது அது சாதாரணமான விஷயமா சொல்லுங்க? அதை நான் வந்து ஏற்றுக்கணுமா?
அப்ப நீங்க என்ன எத்தனை எந்த தண்டனைன்னா என்ன சொல்லுவீங்க? அப்ப தண்டனையே கூடாதுன்றீங்களோ? ஒரு தவறு செய்திருக்காங்க, கூட்டு மனப்பான்மைன்னு கோர்ட்டு சொல்றதுன்னு சொல்றீங்க.
இல்ல, நீங்க உண்மையிலே ஒரு நெறியாளரா?
ம்.
நான் கேட்கிறேன், நெறியாளர் இருந்தா நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நீங்க படிச்சு பாருங்க.
ம்.
ஒரு இப்போ உங்க மீ உங்களை வந்து குற்றவாளியா நீங்க கூண்டல் நிப்பாட்டிட்டு உங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்றாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு எதிராக நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள், சாட்சிகள் தான் முக்கியம். அந்த சாட்சிகள் ஆதாரங்கள் இல்லைன்னா நீங்க விடுதலை செய்யப்படுவீங்க. நீங்க குற்றவாளின்னு சொல்லி நீதிபதியே கண்ணால பார்த்திருந்தாலும் அவர் அவங்க தண்டிக்க முடியாது.
ம்.
இதுதானே நீதி பரிபாலனம் என்பது. அப்ப அப்சல் குருக்கு ஏன் அப்படி அந்த நீதி பரிபாலனம் வந்து பயன்படல? ஏன் பாபர் மசூதி எட விஷயத்துல தீர்ப்புல வந்து அப்படி நீதி வந்து நியாயமா நடக்கல? இப்படிதான் என்னுடைய கேள்வி.
உங்களுடைய கேள்வி இது இது நீதிமன்றத்தை நோக்கியே இருக்கு உங்க கேள்வி.
பின்ன வேற என்ன?
கண்டிப்பாக. மிக்க நன்றி. தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் மற்றும் இந்திய அரசியலுடைய நகர்வுகள் பற்றி எங்களுடைய விவாதத்திற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.